அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் தனுசு ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி இன்றைக்கி நாம் அந்த வீடியோவில் முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு திருச்செந்தூர் முருகன் பிடிக்கும் அப்படின்னா திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். கட்டாயம் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்குமே தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். தனுசு ராசியில் பிறந்தவர்கள் நம்பிக்கை உரியவர்கள், விசுவாசமாகும், எதிரிகளுக்கு எதிரிகளாகவும் செயல்படுத்தும் கொண்டவர்கள். இவர்களுக்கு சமூக நற்காரியங்களில் ஈடுபட்டு புகழ் பெறுவாங்க. எதிர்பார்த்த பண வரவு கைகளுக்கு வந்து சேரக்கூடியதாக இருக்குது. இல்ல துணை இடத்துல வாக்குவாதம் கூடாது. தொழில்துறையில் வியாபாரிகள் புதிய கூட்டாளிகளின் ஆர்டர்கள் கிடைத்து மகிழ்ச்சி அடைவாங்க. உத்தியோகர்கள் நல்ல ஒரு மாற்றங்களை சந்திப்பாங்க. ரியல் எஸ்டேட் துறையில் வேறு இடங்களில் புதிய கட்டுமான திட்டங்களை தொடங்குவாங்க. ஷேர் மார்க்கெட் பிரிவில் வெளிநாட்டு பங்குகளில் உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கக்கூடியதாக இருக்குது. பள்ளி கல்லூரி மாணவர்கள், அது மட்டும் இல்லாமல் பயிற்சிகளில் பங்கு பெறுபவர்கள் வயிறு கோளாறு, தொண்டை வலி ஏற்பட்டு சிகிச்சையால் அகலக்கூடியதாகும் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. கவனமாக இருப்பது உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களை தரக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். தனுசு ராசியில பிறந்தவர்களுக்கு சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துல இருக்கார். எந்த ஒரு காரியத்தையுமே எச்சரிக்கையுடன் செய்தால் உங்களுக்கு தொல்லைகள் அதனால் வராமல் இருக்கும். கவனமுடன் இருப்பது நல்லது. வாகனங்களில் செல்லும் போது நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். பொருள் விரயம் ஏற்படாமல் பார்த்து கொள்ளுங்கள். சந்திரன் பாதகமாக இருப்பதால் உங்களுக்கு மனக்கவலைகள் ஏற்பட்டு பின்னர் நிவர்த்தியாகும். செவ்வாய் 7ஆம் இடத்துல இருக்காரு. பிள்ளைகளுடைய கல்வி செலவு அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு. தொழிலில் பாதகமாக இருக்கக்கூடியதாக இருக்கு. நண்பர்களுடன் எச்சரிக்கையாக பேசுங்கள். புதன் 3ஆம் இடத்துல இருக்காரு. தடைப்பட்டு நின்று போன காரியங்கள் இடையூறு இன்றி உங்களுக்கு கைகூடி வரும். வெளிநாட்டு பயணம் நல்ல ஒரு பலன்களை கொடுக்கும். போட்டி பந்தயம் அமோக வெற்றி தரக்கூடியதாக இருக்கு. குரு பகவான் 6ஆம் இடத்துல இருக்காரு. மேற்படிப்புக்காக சிலர் வெளிநாடு செல்லலாம். உடல்நலனில் பாதிப்பு உண்டாகும். தொழில் சுமாராக நடக்கும். சுக்கிரன் 4ஆம் இடத்துல இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் வேண்டா வெறுப்பாக செய்யும் காரியங்கள் கூட வெற்றி தரும் வகையில் அமைஞ்சிருக்கு. சனி பகவான் 3ஆம் இடத்துல இருக்கார். திருமண ஏக்கத்தில் இருந்தவர்களுக்கு விடிவு பிறக்கக்கூடியதாக இருக்கு. தொழிலில் மாற்றம் உண்டாகலாம். பதவி உயர்வு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. ராகு 4ஆம் இடத்துல இருக்காரு. கமிஷன் வியாபாரம் சிறப்பான ஒரு லாபத்தை உங்களுக்கு கொடுக்கும். அலைச்சல் காரணமாக வேலைக்கு உணவு சாப்பிட முடியாது. கேது 10ஆம் இடத்துல இருக்காரு. ஆரோக்கியம் அபிவிருத்தி அடைய உங்களுடைய தொழிலில் அதிக லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அடுத்து வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு நட்சத்திர பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா, தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் சுபகாரிய செய்திகள் ஏற்படலாம். தெய்வ சிந்தனை மற்றும் தர்ம சிந்தனை ஏற்படும். எந்த காரியத்தையும் திறன்பட செய்யும் உங்களுக்கு செயல்திறன் கூடும். இதன் காரணமாக உங்களுடைய பணி இலக்கை நீங்கள் அடைவீங்க. எதிர்பாராத இடத்துல இருந்து வந்த பண வரவால் உங்களுக்கு மனம் மகிழக்கூடியதாக இருக்குது. சில நேரங்களில் சுறுசுறுப்பற்ற நிலையும் மனோபலமும் நிலவக்கூடியதாகும். போட்டி பந்தயங்களில் வெற்றி கிடைக்கக்கூடியதாகவும் இருக்குது. விரிவாக்கங்கள் செயல்வதால் உங்களுக்கு தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சி ஏற்படும். தேர்வில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம், குழப்பங்கள் நிழலாம். போட்டி காரணமாக அங்கங்கே சில இடங்களில் தகராறுகள், குழப்பங்கள் எழலாம். புதிதாக வேலை தேடுபவர்களுக்கு நல்ல காலம் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சிறப்பான பலன்கள் கிடைக்கக்கூடியதாக இருக்குது. உங்களுடைய வீண் அலைச்சல் உண்டாகும். மற்றவர்களுக்கு உதவி செய்வதில் ஆர்வம் ஏற்படலாம். வாக்கு வன்மையினால் அனுகூலம் உண்டாகலாம். எந்த ஒரு காரியத்தையும் யோசித்து செய்வது நல்லது. பணம் சார்ந்த கஷ்டங்கள் உங்களுக்கு குறையும். காரிய வெற்றி நன்மையை உண்டாக்கக்கூடியதாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சிறப்பான ஒரு பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு. பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் காரிய அனுகூலங்கள் உண்டாகலாம். எடுத்த காரியத்தை திறமையாக செய்து முடிக்க தேவையான உதவிகள் உங்களுக்கு கிடைக்கலாம். தன்னம்பிக்கைகள் அதிகரிக்கும். சந்திரனின் சஞ்சாரத்தால் புத்தி தெளிவு உண்டாகலாம். எந்த பிரச்சனையும் எதிர்கொள்ளும் தைரியம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. உங்களுடைய வீட்டில் சுப காரியங்கள் அனைத்துமே சிறப்புற வெற்றிகரமாக நடக்கும். பொருளாதார நிலைகள் திருப்திகரமாக இருக்கு. வந்த பணத்தை தர்ம காரியங்களுக்கு தாராளமாக நீங்கள் செலவு செய்து மகிழ்ச்சி அடைவீங்க. புதிய நண்பர்களின் சேர்க்கை உங்களுடைய தொழிலில் லாபம் ஆகியவை ஏற்படும். கற்பனை வளம் பெருகும். நீங்கள் எப்பொழுதுமே பண விஷயங்களை சிந்தனையுடன் இருப்பீங்க. மாணவர்கள் தங்களுடைய கிரகிப்பு தன்மையினால் தங்களுடைய கல்வியின் தரத்தை உயர்த்தி கொள்வாங்க. பழைய கடன்களை விரைவில் வசூலாகக்கூடியதும் சிலருக்கு பணமுடை ஏற்படுவதோடு தேவையற்ற அலைச்சல்களும் ஏற்படும். சிலருக்கு மற்றவர்களுக்கு ஆணையிடும் உயர் பதவிகள் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சிறப்பான ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குது. உத்திராடம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் உங்களுடைய மனதை நீங்கள் தெளிவாக வைத்துக்கொள்வது உங்களுக்கு சிறப்பான ஒரு பலன்களை தரக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. எதிர்பாராத திருப்பங்கள் ஏற்பட்டு சாதகமான பலன்கள் கிடைக்கப்பெறலாம். தொழில் வியாபாரம் முன்னேற்றகரமான பாதையில் செல்லும். சிறப்பாக செயல்பட முடியும் என்ற நம்பிக்கை வேண்டும். அது மட்டும் இல்லாமல் எதிர்பார்த்த பண உதவிகள் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். வேலை தேடுபவர்களுக்கு உத்தியோக வாய்ப்புகள் வரக்கூடியதாகும். முக்கிய நண்பர்களின் உதவிகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகும்.
இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இந்த வாரம் தனவரவு அதிகரிப்பால் உங்களுடைய குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். பக்தி மார்க்கத்தில் ஈடுபாடு அதிகரிக்கலாம். நவநாகரிக ஆடைகளை வாங்கி உடுத்தி மகிழ்வதோடு உறவினர்களுடைய வருகையால் உங்களுடைய உள்ளம் மகிழக்கூடியதாக இருக்குது. உறவினர்களுடைய உயர்தர வாகனங்களில் உணவு அருந்தி மகிழ்ச்சி அடைவீங்க. புதிய வீடு, பூமி வாங்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பங்கள் உருவாகலாம். வாகனங்களில் செல்லும்போது கவனமாக செல்ல வேண்டும். இளைஞர்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகள் ஏற்படலாம். புதிய தொழில் தொடங்க எடுக்கப்படும் முயற்சிகள் உங்களுக்கு வெற்றி தரக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. அரசு பணியில் உள்ளவர்களுக்கு அதிகாரிகளுடைய தயவால் உங்களுக்கு அற்புதமான ஒரு மாற்றம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு கிரகநிலை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா தைரிய வீரியஸ்தானத்தில் சூரியன், புதன், சனி, சுகஸ்தானத்தில் உங்களுக்கு ராகு, சுக்கிரன், ரணருண ரேகஸ்தானத்தில் குரு, கலஸ்திரஸ்தானத்தில் செவ்வாய், தொழில் ஸ்தானத்தில் கேது என கிரகநிலைகள் வலம் வருகிறார். இந்த காலகட்டம் உங்களுடைய பேச்சின் இனிமையால் உங்களுடைய காரியங்கள் கைகூடும். பஞ்சம விரையாசாதிபதியாக செவ்வாயின் சப்தஸ்தானம் சஞ்சாரம் சுப பலன்களை உங்களுக்கு தரும். எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு கிடைக்கலாம். எதிலுமே கூடுதல் கவனத்துடன் செயல்படுத்துவது நல்லது. தொழில் வியாபாரம் திருப்தியாக இருக்கு. எதிர்பார்த்த பண உதவிகள் உங்களுக்கு கிடைக்கலாம். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் அலுவலக வேலையாக அலைய வேண்டியிருக்கும். புதிய பொறுப்புகள் சிலருக்கு கிடைக்கலாம். வெளிநாட்டு முயற்சிகளில் இருப்பவர்களுக்கு நல்ல ஒரு அனுகூலம் அப்படின்னே சொல்லலாம். குடும்பத்தில் சகஜ நிலை காணப்படலாம். உறவினர்கள் மூலம் நல்ல ஒரு தகவல்கள் வந்து சேரும். கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த இடைவெளிகள் குறையலாம். பெண்களுக்கு எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். அரசியல்வாதிகள் கட்சி தலைமையின் ஆணையை மீறி செயல்படுத்தக்கூடாது. கலைத்துறையில் வெளிநாட்டு புது நிறுவனம் உங்களுக்கு வாய்ப்புகள் வந்து சேரக்கூடியதாக இருக்கு. மாணவர்கள் மற்றவர்களை அனுசரித்து செல்வது நல்லது. கல்வியில் உங்களுக்கு திருப்தி உண்டாகக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அடுத்து வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாட்களாக அமைய வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி முருகப்பெருமானுக்குரிய மந்திரங்களை மனதார உச்சரித்து வருவதன் மூலம் இனி வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நல்ல பலன்களை தரக்கூடிய ஒரு நாட்களாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். முருகப்பெருமானுக்குரிய மந்திரங்களை பிரம்ம முகூர்த்த வேளையில் தினமும் உச்சரித்து வருவதன் மூலம் அனைத்துமே உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களை தரக்கூடிய ஒரு வாரமாக, ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.